பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பல பயனுள்ள தகவல்களை மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை வழங்கும் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அவற்றிற்கான தீர்வுகள், பெண்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பருவநிலைகளிலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய மருத்துவர்களின் ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. எல்லோருக்குமே பயன் மிகுந்த ஒரு பகுதியான மகளிர்கே பகுதியூடாக அடுத்து இணைந்து கொள்ளலாம்.
மீண்டும் மகளிருக்கான நிகழ்ச்சியினூடாக உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் லக்ஷனா பாலமுரளிதரன். இயற்கை மருத்துவத்தினூடாக எவ்வாறு முகப்பருவுக்கு தீர்வு காணலாம் இன்றைய நிகழ்ச்சியில பத்தி பார்ப்போம். முகப்பரு சின்னவர்கள் முதல் இளம் வயது மங்கையர் வரை, ஏன் ஆண்கள் கூட வருந்துகின்ற ஒரு முக்கியமான விடயம்தான் இந்த முகப்பரு. இந்த முகப்பருவானது வந்து தனியாக முகத்துல மட்டும் வராது, கழுத்து பகுதி, தோள் மூட்டு, முதுகு இப்படியான இடங்கள்லையும் வந்து இது வந்து வரலாம். இப்ப முகப்பரு வந்துட்டுதுன்னு சொன்னா அடிக்கடி கண்ணாடிக்கு முன்னால போய் நின்று, ஐயோ இந்த ஃபேஸ் வந்து இப்படி இருக்கா, இந்த ஃபேஸ் இந்த அழகை மாத்திருமா, இவ்வளவு நோவா இருக்குது, இது என்ன இப்படி வட்டமா இருக்குதுன்னு அதை நுள்ளி நுள்ளி பார்த்து சில சமயங்கள்ல சின்ன சர்ஜரி செய்யக்கூடிய அளவுக்கு கூட இந்த முகப்பரு போய் கொண்டே விட போகுது. ஓகே, எப்படி இந்த முகப்பரு வந்து வருது? ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ரெண்டு பேர்லயுமே வந்து மேல் ஹோமோனும் ஃபீமேல் ஹோமோனும் வந்து ரெண்டுமே வந்து பேலன்ஸா வந்து இருக்க போகுது. அப்படி பேலன்ஸா இருக்கும் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்ப அந்த ரெண்டு ஹோமோன்லயும் வந்து அந்த சமநிலைத்தன்மை குழம்புதோ அப்பேக்க வந்து அது வந்து என்ன செய்ய போகுது, பிளட்ல வந்து மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அப்ப பிளட்ல மாற்றம் ஏற்பட்டா கண்டிப்பா எங்களோட தோல் வந்து அதுக்குரிய ரியாக்ஷனை வந்து காட்ட போகுது. அப்ப இங்க எப்படியான ரியாக்ஷனை காட்டுமென்று சொன்னா வந்து தோல்ல வந்து எண்ணெய் பசை வந்து கூட போகுது. அப்ப எண்ணெய் பசை வந்து கூடைக்குள்ள வந்து என்ன நடக்கும்னு சொன்னா வந்து தோல் வந்து கெரட்டின் என்ற ஒரு சப்ஸ்டன்ஸை வந்து சுரக்கிற அளவை வந்து கூட்ட போகுது. அப்ப இந்த கெரட்டின் வந்து தொடர்ந்து சுரந்து கொண்டே இருக்க வந்து எங்களோட தோல்ல காணப்படுற அந்த சின்ன சின்ன துளைகள் வந்து என்ன செய்யும்னா வந்து அடபட போகுது. அப்ப இப்படி அடப்பட்டோன்னு வந்து என்ன நடக்கும்னு சொன்னா வந்து தோல்ல நிறைய கலங்கள் வந்து காணப்படுது. அதுல ஒன்றுதான் இந்த செபேசியஸ் கிளாண்ட். ஸோ அதால செக்ரீட் பண்ணுற சீபத்தின் சுரப்பு வந்து மேலும் மேலும் வந்து அதிகரிக்க போகுது. அப்ப தொடர்ந்து இது சுரக்கிற அளவு வந்து கூடிக்க என்ன செய்யும்னு சொன்னா வந்து அது எண்ணெய் பெண்மையா இருக்கிறதால வந்து கெட்டிப்பட்டு கெரட்டினோசைட்ஸோட சேர்ந்து வந்து என்ன செய்யும்னு சொன்னா வந்து முகப்பருவை வந்து தோற்றுவிக்க போகுது. இந்த முகப்பரு வந்து ஒரு சில பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா வந்து கருப்பு புள்ளிகளா வந்து இருக்கலாம். இன்னும் சில பேர்ல பாத்தீங்கன்னா வந்து வெண்திட்டுக்களாக வந்து இருக்கலாம். மேலும் சில பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா வந்து சின்ன சின்ன நீர் சேர்த்து நீர்க்கொப்பளங்களாக வந்து இருக்க போகுது. ஸோ அந்த நீர்க்கொப்பளங்களை நாங்க வந்து கிள்ளி ஸ்க்ராட்ச் பண்ணி உடைச்சு விடைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அந்த நீர் எங்கெல்லாம் வருதோ அது படுகுதோ அதுல எல்லாமே வந்து முகப்பரு வந்து தோன்றும். மேலும் சில பேர்ல பாத்தீங்கன்னா வந்து சீழ் சேர்ந்து சீழ் கொப்பளங்களாக சின்ன சின்ன கட்டிகளாக கூட வந்து இருக்கலாம். ஓகே, இந்த முகப்பரு வாரத்துக்கு என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்? நாங்க இந்த காலத்துல வந்து முக்கியமா 3 விதமான உணவுகளை வந்து விரும்பி சாப்பிடுறோம். ஒன்று வந்து எண்ணெய் தன்மையான ஃபுட், அடுத்தது பாத்தீங்கன்னா மாச்சத்து நிறைந்த உணவுகள், அடுத்தது இனிப்பு சுவை. இந்த மூன்றையும் சேர்த்து சாப்பிட்றதால வந்து அதன் காரணமாகவும் முகப்பரு வந்து வரலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை. இப்போ ஒவ்வொரு நாளும் ருட்டீனா வந்து தினமும் வந்து ஏர்லி மார்னிங்ல வந்து மலம் வந்து ஒழுங்கா கழியணும். ஸோ அந்த மலை கழியாம வந்து 2-3 நாளுக்கு ஒருக்கா, சிலது 4-5 நாட்களுக்கு ஒருக்கா மலம் கழிக்கிற பிரச்சனை, மலம் போய்க்க வந்து ஹார்டா போறது, இப்படியான பிரச்சனை இருக்கையும் அதன் விளைவாக வந்து முகப்பரு வந்து வரலாம். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா வந்து பொடுகு. ஸோ தலையில பொடுகு இருக்க கண்டிப்பா அதோட சேர்ந்து கடியும் இருக்க போகுது. அப்ப அந்த கடி கேட்க நாங்க என்ன செய்வோம், தலையை வந்து சொரிய போறோம். ஸோ சொரியக்க அந்த சொடுகுகள் வந்து என்ன செய்வோம்னு சொன்னா நெற்றி பகுதி, கழுத்து, முதுகுன்ற பின்புறங்கள்ல வந்து விழுகிறதால வந்து அதை தொடர்ந்து வந்து முகப்பரு வந்து வரலாம். மேலும் பாத்தீங்கன்னா அதிகளவிலான மன அழுத்தம், ஹோமோன்கள் என்ற சமநிலையற்ற தன்மை, சில நோய் நிலைமைகள், குறிப்பாக வந்து PCOS, thyroxine போன்ற நிலைமைகள்லையுமே வந்து இந்த முகப்பரு வந்து வரலாம். ஓகே, இந்த முகப்பரு வந்து வரைக்குள்ள எப்படி நாங்கள் இயற்கை மருத்துவத்தினூடாக வந்து இந்த முகப்பருக்களை வந்து நாங்க வந்து சரி செய்து கொள்ளலாம் என்று பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நாங்க வந்து என்ன காரணத்தால முகப்பரு வந்து வர்றதுன்றதை வந்து நாங்க ஐடென்டிஃபை பண்ணணும். இப்ப உதாரணமா வந்து பொடுகால தான் எனக்கு முகப்பரு வருதுன்னு சொன்னா நான் அங்க முதலாவது வந்து பொடுகுக்கான சிகிச்சையை வந்து எடுக்க வேணும். அப்ப பொடுகுன்னு சொல்லிக்குள்ள வந்து எங்கட சித்த மருத்துவத்துல வந்து பொடுகுக்கும் சரி முகப்பருக்கும் சரி அருமையான ஒரு தைலம் நீலியாதி எண்ணெய். இந்த நீலியாதி எண்ணெயில வந்து அவுரி என்ற தாவரம் தான் வந்து சாத்து தாவரத்தின் சாறு தான் வந்து மெயினா வந்து சேருது. அப்ப இந்த பொடுகுக்கு வந்து தினமும் வந்து நாங்க வந்து அந்த அவுரி, அதாவது நீலியாதி எண்ணெயை வந்து தலைக்கும் வச்சு முகப்பரு உள்ள இடங்கள்லையும் வந்து பூசிக்கொண்டு வரைக்க அறவே வந்து இந்த முகப்பருவும் சரி பொடுகும் சரி இல்லாமல் போகின்றது. அடுத்தது பார்த்தோம் என்று சொன்னா வந்து மலச்சிக்கல் பிரச்சனையால வருதுன்னா நாங்க மலச்சிக்கலை வந்து சரி செய்யணும். ஸோ அந்த பொடுகாகவும் இருக்கட்டும், மலச்சிக்கலாகவும் இருக்கட்டும், முகப்பருவாகவும் இருக்கட்டும், நான் கடந்த நிகழ்ச்சியில வந்து கூறியிருக்கின்றேன் திரிபலாச்சூரணம். ஸோ திரிபலாச்சூரணத்தை வந்து நாங்க அகமருந்தாகவும் எடுக்கலாம், புறமருந்தாகவும் எடுக்கலாம். ஸோ இதை தவிர்த்து பொதுவா நாங்க முகப்பரு இருக்க என்ன விதமான மூலிகைகளை வந்து பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். ஸோ இந்த மூலிகைகள் ஒவ்வொன்றையுமே வந்து நாங்க வந்து ஃபேஸ் பேக்கா வந்து பாவிச்சு தினமும் வந்து அவற்றை செய்யணும் இல்லை, வாரத்துல 3 நாட்கள் வந்து செய்துட்டு வரைக்குள்ள நல்ல பயனை வந்து நீங்க வந்து காணலாம். ஸோ அதுல முதலாவது மூலிகை பாத்தீங்கன்னா வந்து சந்தனம். ஸோ சந்தனத்திலேயும் வந்து குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா வந்து செஞ்சந்தனம். இந்த செஞ்சந்தன தூளை எடுத்து அதோட வந்து தேசி புளிச்சாறு அல்லாட்டி வந்து தக்காளி சாறு அதோட வந்து மிக்ஸ் பண்ணி முகத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து தேசி புளி சாறும் சரி தக்காளி சாறும் சரி ஒரு கிளீனரா ஒர்க் பண்ணுது. அடுத்த மூலிகை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து திருநீற்று பச்சை. திருநீற்று பச்சை என்று சொல்றது ஒரு துளசி இனத்தை சேர்ந்த ஒரு மூலிகை தாவரம், வாசம் உள்ளது. அநேகமா கோயில்கள்ல வந்து இருக்க போது அந்த திருநீற்று பச்சை அந்த இலைகளை எடுத்து நல்லா அம்மியிலேயோ அல்லது மிக்சியிலேயோ போட்டு நல்லா பசுந்தா அரைச்சு முகத்துக்கு வந்து அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிடங்கள் கழிச்சு வந்து நாங்க வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து வெந்தயத்தூள். ஸோ வெந்தயமுமே வந்து ஒரு குளிர்மையான ஒரு பொருள். ஸோ அந்த வெந்தயத்தை வந்து நல்லா ஃபைனா வந்து அரைச்சிட்டு அதை நாங்க முகத்துக்கு வந்து அப்ளை பண்ணி கொள்ளலாம். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா வந்து மஞ்சள் தூள், அல்லாட்டி வந்து மஞ்சிஷ்டி தூள், அல்லாட்டி வந்து கருவாப்பட்டை தூள். ஸோ இவை ஒரு கரண்டி எடுத்தோம்னு சொன்னா 2 தேக்கரண்டி தேன் சேர்த்து அதை வந்து பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிட்டு நாங்கள் ஃபேஸ் பேக்காக வந்து போடலாம். ஸோ இவற்றை தவிர வந்து கற்றாழையை கூட நாங்கள் முகப்பருவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். எப்படி என்று சொன்னா வந்து கற்றாழை வந்து யூஸ் பண்ணிக்க கவனமாக இருக்கணும். ஸோ அது இந்த மடலை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டு உள்ளுக்கு சோறா இருக்கிற அந்த கண்ணாடி போன்ற பகுதியை தான் வந்து நாங்கள் 7 தடவைகள் நீரில் வாஷ் பண்ணினா பிறகு டிரெக்டாக எங்கெங்க எங்களுக்கு முகப்பரு இருக்கோ ஸோ அதில் வந்து நாங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேப்பமிலை. வேப்பமிலையையும் வந்து நாங்கள் வந்து என்ன செய்யலாம்னா பொடி பண்ணி அதை வந்து பன்னீரோட சேர்த்து வந்து முகத்துல அப்ளை பண்ணலாம். இங்க பன்னீர் பார்த்தீங்கன்னு சொன்னா டோனரா வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இவற்றோட வந்து ஒழுங்கான முறையில தூக்கம் இருக்கணும். அடுத்தது எண்ணெய்த்தன்மையான பொருட்கள், காரத்தன்மையான பொருட்கள், மார்பொருள் நிறைந்த பொருட்களை அவாய்ட் பண்ணி குளிர்ச்சியான பழங்கள், காய்கறிகள் இவற்றை உணவில் அதிகம் உள்ளெடுப்பதனூடாகவும் அதிகளவு நீர் அருந்துவதனூடாகவும் வந்து முகப்பருவுக்கு பாய் பாய் சொல்லலாம். நன்றி.